அவ்வாறு சொன்னார்கள்.
ஜஸாக்குமுல்லாஹ் மௌலவி சாஹிப், நீங்க அருமையான முறையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரக்கூடிய அந்த இமாம் மஹதி மசீக்கு நபியுல்லா என்கின்ற பெயர் சூட்டி இருக்கிறார்கள். வரக்கூடிய அந்த இமாம் மஹதி மசீ நபியுல்லாவாக இருப்பார்கள் என்று சஹி முஸ்லிமில் திக்ருத் தஜ்ஜால் என்கின்ற பாடத்தில் நான்கு முறை ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே ஹசரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் எந்த நபியுல்லா தோன்றுவார்கள் என்று ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவித்துள்ளார்களோ அந்த நபியுல்லா நான் தான் என்று அவர்கள் வாதம் செய்திருக்கிறார்கள். ஹசரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றியதன் காரணமாக எனக்கு இந்த அந்தஸ்து கிடைத்திருக்கிறது, எனக்கு நபியுல்லா என்று ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் சூட்டியுள்ளார்கள் என்று ஹசரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நபி வரலாம் என்பதற்கு கடந்த நிகழ்ச்சியில் ஏழாவது அதிகாரம் முப்பத்தாறாவது வசனத்தை வைத்து நாம் இங்கே விளக்கியிருந்தோம். திருக்குர்ஆனில் நபி வரலாம் என்பது தொடர்பாக வேற ஏதாவது குறிப்பு இருக்கிறதா என்பதை நம்ம மக்களுக்கு சொல்லலாம். இப்ப ஏழாவது அதிகாரம் முப்பத்தாறாவது வசனத்தை நம்ம எடுத்து வைத்திருக்கிறோம். திருக்குர்ஆனில் நபி வரலாம் என்பதற்கு வேற ஏதாவது குறிப்பு இருக்கிறதா என்பதையும் எடுத்து சொன்னால் இன்னும் மிக தெளிவான முறையில் மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ஆம், திருக்குரானில் பல்வேறு ஆயத்துகளில் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையை முழுமையான நிலைமையில் பின்பற்றி நபிமார் வரலாம் என்று கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வழங்கப்பட்ட திருக்குர்ஆனை மெய்ப்பிக்கக்கூடிய ஒரு தூதர் வருவார் என்று சூரா அஹ்ஸாபில் கூறப்பட்டுள்ளது. குர்ஆனில் இவ்வாறு வருகிறது: வைது அஹதுனா மினன் நபியீன மீசாக்கஹும் வ மின்க வ மின் நூஹின் வ இப்ராஹிமா வ மூசா வ ஈஸா இப்னி மரியமா வ அஹதுனா மின்ஹும் மீசாக்கன் கலீலா. சூரத்துல் அஹ்ஸாப் முப்பத்தி மூணாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் இந்த ஆயத்தை நாம் ஓதுகின்றோம். வைது அஹதுனா மினன் நபியீன மீசாக்கஹும், நாம் நபிமார்களிடம் அவருடைய வாக்குறுதியை வாங்கிய நேரத்தை நினைத்து பாருங்கள். வ மின்கா, முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையை நோக்கி அல்லாஹ் கூறினான், வ மின்கா உம்மிடமிருந்தும், வ மின் நூஹிம் வ இப்ராஹிம் வ மூசா வ ஈசா பின் மரியமா, அதே போன்று நூஹு, இப்ராஹிம், மூசா, ஈசா பின் மரியம் ஆகிய நபிமார்களிலிருந்தும் நாம் வாக்குறுதி வாங்கினோம். இந்த ஆயத்தில் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடமிருந்து அல்லாஹ் வாக்குறுதி வாங்கினான் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த வாக்குறுதி அஹ்து மீசாக்கு என்ற இந்த வாக்குறுதி குர்ஆனில் இருபத்தி ஐந்து இடங்களில் கூறப்பட்டுள்ளது.
ஆனா இருபத்தி மூணு இடங்களிலும் கூறப்பட்டுள்ள வாக்குறுதி சம்பந்தமா பல்வேறு வாக்குறுதிகள் கூறப்பட்டிரு கூறப்பட்டுள்ளது. ஆனால் சூரா ஆல் இம்ரானில் மூணாவது அதிகாரத்தில் எண்பத்தி இரண்டாவது வசனத்தில் நபிமார்களுடைய வாக்குறுதி என்ற அதே பெயரிலே ஒரு வாக்குறுதி வாங்கியதாக கூறப்பட்டுள்ளது. அது இவ்வாறு வருகிறது. வைது அஹதல்லாஹு மீசாக்கன் நபியீன லமா ஆதேத்துக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மா சும்ம ஜாஅக்கும் ரசூலும் முசத்திகல் லிமா மஅக்கும் லதுமினுன்ன பிஹி வலதன்சுருன்னா. நாம் அவர்களிடமிருந்து நபிமார்களுடைய வாக்குறுதியை வாங்கிய நேரத்தை நினைத்து பாருங்கள். லமா ஆதேத்துக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மா, உங்களுக்கு கிதாபும் ஹிக்மத்தும் வழங்கியதற்கு பிறகு சும்ம ஜாஅக்கும் ரசூலும் முசத்திகுல் லிமா மஅக்கும், உங்களுடைய கூட உள்ளதினை உள்ளதை மெய்ப்பிக்கக்கூடிய ஒரு தூதர் உங்களிடம் வந்தால் லதுமினுன்ன பிஹி வலதன்சுருன்னஹு, நிச்சயமாக கண்டிப்பா நீங்கள் அவரில் நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவருக்கு உதவி புரிய வேண்டும். இந்த ஆயத்தில் அல்லாஹ் வாங்கிய வாக்குறுதி என்ன என்பது கூறப்பட்டுள்ளது. குர்ஆனில் உள்ள மீசாக்கு வாக்குறுதிகளில் அந்நபியின் நபிமாருடைய வாக்குறுதி என்ற பெயரில் நபிமாரை சேர்த்தி சொல்லக்கூடிய வாக்குறுதி இது ரெண்டும் மட்டும்தான் உள்ளது. பாக்கி பல்வேறு வாக்குறுதிகள் சம்பந்தமாக கூறப்பட்டுள்ளது. ஆனா இந்த ரெண்டு ஆயத்திலும் மீசாக்க நபியின் நபிமாருடைய வாக்குறுதி என்று குறிப்பாக கூறப்பட்டுள்ளது. யுஃபஸிரு பாலுஹு பாலன், குர்ஆனில் ஓரிடம் இன்னொரு இடத்துக்கு விரிவுரையாக திகழும் என்ற தத்துவம் நாம் அங்கீகரிக்கும் போது நபியின் நபிமாருடைய வாக்குறுதி என்பது ரெண்டு ஆயத்திலும் கூறப்பட்டதினால் இந்த ரெண்டு வாக்குறுதியும் ஒன்றுதான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. முதல் ஆயத்தில் சூரா அஹ்ஸாபில் கூறப்பட்டுள்ள ஆயத்தில் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடமிருந்து அல்லாஹ் வாக்குறுதி வாங்கினான் என்று கூறினான். சூரா ஆல் இம்ரானில் கூறப்பட்ட வாக்குறுதியில் நபிமார்களிடம் வாங்கிய அந்த வாக்குறுதி என்னவென்றால், கிதாபும் ஹிக்மத்தும் வேதத்தையும் தத்துவ ஞானத்தையும் வழங்கியதுக்கு பிறகு அவரிடம் அதை மெய்ப்பிக்கக்கூடிய ஒரு தூதர் வந்தால் அவரில் நிச்சயமாக நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதாகும். அப்பொழுது முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையிலிருந்து கிதாபும் ஹிக்மத்தும் வழங்கியதுக்கு பிறகு அதை மெய்ப்பிக்கக்கூடிய ஒரு தூதர் வந்தால் அவருக்கு உதவி செய்ய வேண்டும், அவரில் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் வாக்குறுதி வாங்கினான் என்று குர்ஆன் கூறுகின்றது.
முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிறகு எந்த நபியும் வராது என்று ஒரு நம்பிக்கை, தவறான நம்பிக்கை நாம் வைக்கும் போது அல்லாஹ் எதுக்கு இந்த வாக்குறுதி வாங்கினான் என்ற கேள்வி எழுகின்றது. அல்லாஹ் வீணான ஒரு வாக்குறுதி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமில் இருந்து மட்டுமல்ல, எவரிலிருந்தும் வாங்க மாட்டான். அதுபோக ஒரு வாக்குறுதி வாங்கி இந்த சமுதாயத்தை தவறான வழியில் கொண்டு போவதற்குள்ள வாய்ப்பும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். இந்த வாக்குறுதி ரெண்டும் வேறு என்று ஒரு சில ஆலிம்கள் தங்களுடைய கருத்து எடுத்து வைக்கின்றார்கள். ஆனா அதுக்கு குர்ஆனிலிருந்து எந்த சான்றும் அவர் சுட்டி காட்டவில்லை, காட்டவும் முடியாது. காரணம் என்னவென்றால், குர்ஆனில் ரெண்டு வாக்குறுதிகள் நபிமார்களுடைய வாக்குறுதி என்ற பெயரில் ரெண்டு இடங்களில் கூறப்பட்டுள்ளதிலிருந்து அது ரெண்டும் ஒன்றுதான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்பொழுது நாம் அது வேறு என்று கூறினால் கண்டிப்பா அது தன்னுடைய விரிவுரையாகும், குர்ஆனுடைய விரிவுரை ஆகாது.
சமீபத்தில் கூட மொல்சாய் ஒரு முஸ்லீம் பத்திரிகையில ஒரு ஒரு சகோதரர் கேட்ட கேள்விக்கு, அதாவது திருக்குர்ஆனினுடைய மூணாவது அதிகாரம் எண்பத்தி ரெண்டாவது வசனத்தை இப்ப நீங்க எடுத்து சொன்னீங்க, மீசாக்குன் நபி, அல்லாஹ் எல்லா நபிமார்களிடமும் வாக்குறுதி வாங்கியிருக்கிறான். அடுத்து அதுக்கு தொடர்புடைய முப்பத்தி மூணு முப்பத்தி மூணாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தையும் எடுத்து வைத்து எல்லா நபிமார்களிடமும் வாங்கியிருக்கான், உம்மிடமும் வாங்கியிருக்கிறான் என்று ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறது என்று இரண்டும் வந்து ஒரே வாக்குறுதி தான் என்பதை இங்க அழகான முறையில சொன்னீங்க. ஆனால் சமீபத்துல இப்போ ஒரு பத்திரிகையில நம்ம படித்தோம், புத்தக கண்காட்சியில கூட நம்ம அதை பத்திரிகையை பெற முடியுது. அந்த பத்திரிகையில அவங்க எழுதியிருக்கிறாங்க, ரெண்டும் வெவ்வேறானது, காதியானிகள் இந்த ரெண்டையும் வந்து குழப்புகிறார்கள். மூணு எண்பத்தி ரெண்டு வாக்குறுதி வேற, முப்பத்தி மூணு முப்பத்தி மூணாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திற்குரிய அந்த வாக்குறுதி வேற, இந்த ரெண்டையும் காதியானிகள் குழப்புகிறார்கள் என்றும் எழுதியிருக்கிறாங்க. இப்ப நீங்க வந்து அந்த ரெண்டுமே வந்து ஒன்றுதான். திருக்குர்ஆன்ல இந்த வாக்குறுதி தொடர்பாக, இந்த மீசாக்கு நபி தொடர்பாக இருபத்தைந்து இடங்கள்ல வருது. ரெண்டு இடத்துலதான் நைமார்களை வைத்து வாக்குறுதி வாங்கியிருக்கான். அது வந்து மூணாவது அதிகாரம் எண்பத்தி ரெண்டாவது வசனமும் முப்பத்தி மூணாவது அதிகாரம் எட்டாவது வசனமும் மட்டும்தான் என்றும் நீங்க தெளிவுபட சொன்னீங்க. ஆனால் இன்று மக்களை குழப்புகின்ற பணியில இன்றைய முஸ்லீம் ஆலிம்கள் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக நம்ம இன்னும் கொஞ்சம் விளக்கினால் மிகவும் நன்றாக இருக்கும். ஏன்னா அந்த பத்திரிகையில அவங்க எழுதியிருக்காங்க, ஒரு சகோதரர் கேள்வி கேட்கிறாரு, அகமதியாக்கள் வந்து மூணாவது அதிகாரம் எண்பத்தி ரெண்டாவது வசனத்தை எடுத்து வச்சுட்டு முப்பத்தி மூணு எட்டையும் எடுத்து வைத்து இரண்டும் ஒன்றுதான், வேதம் ஞானம் கொடுக்கப்பட்ட பிறகு அதை மெய்ப்பிக்கக்கூடிய ஒரு தூதர் வந்தால் அவர் மீது நம்பிக்கை கொள்ளணும், அவருக்கு உதவி செய்யணும் என்று அல்லாஹ் கூறியிருக்கிறான், இது பொருத்தமாக தெரிகிறதே என்று ஒரு கேள்வி கேட்கிறாரு. உடனே அதுக்கு பதில் கொடுக்கும் முகமாக அந்த முஸ்லீம் பத்திரிகையில ரெண்டு வெவ்வேறானது என்று அவர் குறிப்பிட்டு காதியானிகள் குழப்புகிறார்கள் என்று பதில் எழுதியிருக்கிறாங்க. எனவே இது தொடர்பாக நம் மக்களுக்கு சொன்னால் இன்னும் தெளிவான முறையில் அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு.